ஒரு குட்டி கதை கேட்கலாமா? மகாபாரதம் யுத்தம் நடந்தது இல்லையா? அதுக்கு முன்னாடி துரியோதனனும் அர்ஜுனனும் கிருஷ்ணரை பார்க்க போனாங்க. துரியோதனன் முன்னாடியே போயிட்டாரு, அர்ஜுனன் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தார். முன்னாடியே போன துரியோதனன் கிருஷ்ணர் படுத்து தூங்கிட்டு இருக்கிறத பார்த்தார். சரி, நாம தான் முதல்ல வந்தோம், அதனால் நம்ம அவர் தலைமாட்டுக்கு பக்கத்தில் உக்காந்துக்குவோம், நாம பெரிய ராஜா, கால் பக்கத்துலலாம் நம்ம உட்காரக்கூடாது அப்படின்னு போய் தலைக்கு பக்கத்தில் உட்கார்ந்தார். அதே சமயத்தில் அர்ஜுனன் லேட்டாக வந்தாலும் சரி, கிருஷ்ணர் தூங்கிட்டு இருக்காரு, நமக்கு கால் பக்கத்தில் கொஞ்சம் உட்காந்துக்குவோம், முழிச்ச உடனே நம்மளை தான் பார்ப்பார் அப்படின்னு ஆசையாக போய் கால் பக்கத்தில் உட்காந்தார். அதே மாதிரி கிருஷ்ணர் முழிச்ச உடனே முதல்ல பார்த்தது அர்ஜுனனை தான். ஆனால் துரியோதனன் தலைமாட்டு கீழே உட்காந்துருக்கார். சரி, ரெண்டு பேருக்கும் நம்ம ஈக்குவல் சான்ஸை கொடுத்துருவோம் அப்படின்னு துரியோதனனுக்கு இருக்கிற திமிரு கிருஷ்ணருக்கு நல்லா தெரியும். அந்த அகந்தை, அகங்காரம் எல்லாமே ஜாஸ்தி. அர்ஜுனன் துரியோதனன் ரெண்டு பேருமே எல்லா வித்தைகள்லையும் நல்ல தேர்ச்சி பெற்றவங்க, நல்லா படித்தவங்க, நல்ல அறிவுள்ளவங்க. ஆனால் துரியோதனன் கிட்ட ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா கர்வம், பொறாமை இதெல்லாம் ஜாஸ்தி. அர்ஜுனனுக்கு அதெல்லாம் கிடையாது. கிருஷ்ணர், நீங்கள் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள என்ன கேட்க வந்தீங்களோ அதை கேளுங்க அப்படின்னு சொன்னார். துரியோதனன் கேட்டார், எனக்கு உங்களோட ஹெல்ப் கண்டிப்பாக வேணும் இந்த வாருக்கு அப்படின்னு. உடனே அர்ஜுனன் சொன்னார், நானும் அதுக்காக தானே வந்திருக்கேன் அப்படின்னு. சரி, என்கிட்ட ரெண்டு விஷயம் இருக்குது, ஒன்று நான், இன்னொன்று என்னோட நாராயணி சேனை, யாருக்கு எது வேணும் அப்படின்னு கேட்டார். துரியோதனன் பார்த்தான், சேனை அப்படின்னா பெருசாக இருக்கும், நம்ம அதை எடுத்துக்கிட்டா நம்ம நல்லா சண்டை போடுறதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நாராயணி சேனை வேணும் அப்படின்னு கேட்டான். எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டார். அர்ஜுனன் எனக்கு நீ மட்டும் போதும் அப்படின்னு கேட்டான். அந்த கிருஷ்ணருடைய பாதங்களையே அவன் எப்போதும் பிடிச்சு கொண்டிருந்ததுனால தான் அவனுக்கு பார்த்தன் சாரதியாக வந்து அந்த யுத்தத்தை வந்து ஜெயிச்சு கொடுத்தான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதையே தான் வள்ளுவர் சொல்கிறார், கற்றதனால் ஆய பயன் என் கொல். எப்பா படித்து என்னப்பா பிரயோஜனம்? வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் கற்றதனாலாய பயன் என் கொல் அப்படின்னு கேட்குறார். எல்லாம் அறிந்த இறைவனுடைய திருப்பாதங்களை நீ தொழாமல் இருந்தாய் என்றால் உனக்கு கல்வியினால் பயனில்லை. எப்படி துரியோதனனுக்கு பயன் இல்லாமல் போனதோ அது மாதிரி கல்வியினால் பயனில்லை. எப்பவுமே கர்வம், பொறாமை இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? இறைவனிடம் சரண்டர் ஆகணும்.